ஈரோடு கருங்கல்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் இருபா இருபகுது. Doctor V Marimuthu. எங்கும் நிறைந்துள்ள சக்தி பராசக்தி. அந்த பராசக்தி தட்சனுடைய பெண் தாட்சாயணியாக அவதரித்து பிறகு ஒரு சமயத்தில் தட்சனுடைய யாக குண்டத்தில் தன் சரீரத்தை சமர்ப்பித்தாள். அந்த நேரத்தில் அந்த தாட்சாயணியின் உருவம் ஐம்பத்தோரு பாகங்களாக சிதறி பல நாட்டில் பல இடங்களில் அந்த வடிவங்கள் கோயிலாக உள்ளது. இதைத்தான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் என சொல்கிறார்கள். அதேபோல் துர்காதேவி மகிஷாசுரன் பண்டாசுரன் வதம் செய்தாள். அப்போது துர்காதேவிக்கு பல தேவதைகள் தோன்றினார்கள். அந்த தேவதைகள் அம்சமாக கிராமங்கள் தோறும் கிராம தேவதையாக விளங்கி வருகிறார்கள். இப்படிப்பட்ட தேவதைகளில் மகா மாரியம்மன் ஒரு வடிவமாகும். உடலில் வெப்பத்தால் உண்டாகும் அனைத்து வியாதிகளையும் வெப்ப நோய்களையும் தீர்க்க வல்லவள் மகா மாரியம்மன். உடல் வியாதி முதல் உள்ளத்தின் வியாதி வரை அனைத்தையும் தீர்க்க வலிமை படைத்தவள். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஈரோடு கருங்கல்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் மீது இருபா இருபது என்ற நூலை டாக்டர் வி மாரிமுத்து படைத்துள்ளார். மேன்மேலும் இதுபோன்ற ஆன்மீக நூலை எழுதி வர ஆசீர்வதிக்கிறோம். நாராயண ஸ்ருதி. அணிந்துரை. நுண்ணிய கற்பனை, மனதைத் தொடும் உவமை. இருபா இருபது என்பது பிரபந்த வகைகளில் ஒன்று, மெய்கண்ட சாத்திரங்களுள் ஒன்று. ஈரோடு கருங்கல்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் இருபா இருபது நூல் இருபா இருபது நூல் வரிசையில் மற்றுமோர் மைல்கல். இருவகை பாக்களாலாகிய அந்தாதியாக பாடப்பெறும் ஒரு நூல் இது. இருபது பாடல்களில் ஒரு நூலையாக்க இவ்வகை வழிவகுத்துள்ளது. சிங்கப்பூர் சிங்கை என்று நிலை பெற்றது போல், கோயமுத்தூர் கோவை என்று நிலை பெற்றது போல், கருங்கல்பாளையம் கருங்கை என அழைக்கப்பட வழிவகுத்துள்ளது இந்நூல். கருங்கைவாழ் மாரியம்மன் கைதொழுவார் யார்க்கும் எனத் தொடங்கும் முதற்பாடலே இதற்குச் சான்று. நூலுக்குள் மூழ்கி முக்குளித்தால் இலக்கிய நயங்கள் பலவற்றை துய்க்கலாம். அம்மனின் அருளை தனக்கு மட்டும் வேண்டிக் கொள்ளாமல் உலகத்தார்க்கு வேண்டிக் கொள்வது ஞானமும் வெற்றியும் கல்வியும் பரந்த உள்ளமும் உலக மக்கள் அனைவருக்கும் அருள்க. ஆசிரியரின் பரந்த உள்ளத்தை பறைசாற்றுகிறது. காளிக்கு மாரிக்கு உலக்கை ஓர் ஆயுதம் என்பது ஒரு செய்தி.
துன்பம் ஒருவரின் எலும்பையும் வருத்தும் என்பது நுண்ணிய கற்பனை. மனதார வணங்கும் வணக்கத்திற்கு பணிவிற்கு அளித்துள்ள உவமை வளைந்திடு கதிரின் தாளென வணங்குவார் வரந்தா தேவியே என்பது உணர்ந்து துய்த்தற்குரியது. நூலை அடுத்து சொல்லுக்கும் பொருளுக்கும் இரு பிற்சேர்க்கைகளை இணைத்துள்ளார் நூலாசிரியர். ஞானத்திற்கு அவர் தரும் விளக்கமும் கண்ணுக்கு அவர் காட்டியுள்ள காட்டுகளும் நெஞ்சில் நிற்பனவாகும். இச்சிறிய நூல் மூர்த்தியில் சிறிது என்றாலும் கீர்த்தியில் பெரிது. இருபா இருபது நூலில் அம்மன் துதி அமைந்திருப்பது ஒரு சிறப்பு. உரையுடன் இருப்பது அடுத்த சிறப்பு. பிற்சேர்க்கைகள் இருப்பது இன்னொரு சிறப்பு. இத்தகைய சிறப்புகள் பொதுளிய இந்நூலை யாத்த கருமமே கண்ணாயினரான தலைமையாசிரியர் Dr.V.Marimuthu அவர்களின் கன்னி முயற்சியை பாராட்டுகிறேன். மேலும் தமிழுக்கும் சமுதாயத்திற்கும் பயன்படும் வகையில் நல்ல நூல்களை அவர் வழங்குவாராக. முனைவர் நா. வேலுசாமி, மேனாள் பதிவாளர், பெரியார் பல்கலைக்கழகம், சேலம், தமிழ்நாடு, இந்தியா. முன்னுரை. என் தாய் காட்டக்கொண்டு கொன்றது விடாது நம் தாயாம் அருள்மிகு கருங்கல்பாளையம் சின்ன மாரியம்மனை நாளும் வணங்க நாடி வந்த துன்பங்கள் நலிந்தோடக் கண்டேன். நாட்டோர் பலரும் பல்வகையில் அம்மனை நாடி ஏத்துதல் கண்டேன். உலக உயிர்களின் உயிர்க்கருவின் ஊற்றுக்கண் அன்னையே என உணர்ந்தேன். அத்தகைய அன்னையின் திருவடிகளை நன்மலருடன் சொன்மலரும் தூவி வழிபட அன்னை உந்தினாள். அவர் ஆற்றுப்படுத்தியதன் பயனே ஈரோடு கருங்கல்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் இருபா இருபஃது என்ற இச்சின்மலர் கொத்து. இந்நூல் எழ மற்றொரு காரணமும் உள்ளது. இதுவரை கருங்கல்பாளையம் மாரியம்மன் மேல் கவிதை எழுதப்பட்டு நூலாக வெளிவரவில்லை. இது ஒரு பெருங்குறையாக என் மனதில் இருந்தது. இக்குறையை நீக்கிய மனநிறைவும் பிறர் செய்யாத செய்ய முடியாத அல்ல ஒரு நற்செயலை முதலில் செய்த மனநிறைவும் பெற இந்நூல் யாக்கப்பட்டது. மாரியம்மன் மலரடி மனத்திருத்தும் இந்நூல் இம்மையில் பிறவி பயணம் மறுமையில் பிறவா பயணம் தர வல்லது. இந்நூலை நான் எழுத பல்லாற்றானும் தூணாய் துணையாய் நின்ற என் வாழ்க்கை துணை நலம் திருமதி மா மரகதம், எனக்கு உறுதுணையாக இருந்த அன்பு மகன் மா அகிலன் வழக்கறிஞர், நான் நூல் எழுதும் செய்தி கேட்டு மகிழ்ந்து நிற்கும் அருமை மகள் டாக்டர் மா ஆதிரை அறிவியலார் ஆகியோர் என் நன்றிக்கும் அன்னையின் அருளுக்கும் உரியவர். அடியேனையும் ஒரு பொருட்டாக எண்ணி ஆசி உரை வழங்கியுள்ள காஞ்சி பெரியவர் ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் திருவடிகளை நன்றியுடன் வணங்குகிறேன். இச்சிறுநூலுக்கு சிறந்த அணியுரை அளித்து மகிழ்வித்ததன் மூலம் பேராசிரியர் டாக்டர் நா. வேலுசாமி தமிழ்துறை, ஈரோடு கலைக்கல்லூரி, ஈரோடு ஒன்பது அவர்கள் இச்சொன்மலர் தூய்மை ஆய்ந்து தந்தவராகிறார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. நன்முறையில் இந்நூலை கணினியில் உருவாக்கம் செய்த டைட்டானிக் கணினிகள் நிறுவத்தி நிறுவனத்தினர் நன்றிக்குரியர். இந்நூலை சிறப்புற அச்சிட்ட ராஜகணபதி பிரஸ் அவர்களுக்கு அகம் நிறை நன்றி. பாடல்களை சிறப்பாக ஒளிப்பதிவு செய்த ஈரோடு ஸ்டீஃபன் ஆர்கெஸ்ட்ராவினருக்கு நன்றி. ஒளிப்பதிவின் போது உடனிருந்து உதவிய ஆருயிர் நண்பர் வழக்கறிஞர் திருமொழி கே எஸ் முகமது இப்ராஹிம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. முனைவர் வி மாரிமுத்து ஆக்கியோன். படையல். வீரம் விளைநிலம் வீராசாமி முத்தம்மாள் பாரகம் தன்னின் பசிப்பிணி தீர வாழ்ந்து விண்ணோர் விருந்தானார். தன்மலர்கள் போற்றியவை முன் வைத்த தேன்மலர் இந்நூல்.
செய்யலிடு செய்ய வித்துச் செங்கதிர் சென்னல் செயிரில் உலகு உய்ய விழை செய்வார் கருங்கை பதியமர் மாரியம்மன் பாவிருபான் பாட கருங்கை பதியமர் மாரியம்மன் பாவிருபான் பாட கதி முதல்வன் தாழ்த்தாக்கு அருங்கு.
ஓம் மாரியம்மன் மலரடி போற்றி. ஓம் சின்ன மாரியம்மன் சீரடி போற்றி. ஓம் கருங்கை சின்ன மாரியம்மன் கழலடி போற்றி.
ஓம் கருங்கை சின்ன மாரியம்மன் கழலடி போற்றி.
கருங்கை வாழ் மாரியம்மன் கை தொழுவார் யார்க்கும் தருங்கையாள் வாரி வரம் தா நோய் மருந்தாவாய். பூஞ்சோலை நாள் மணக்க பூத்த மல்லி போன்றதாய் மாஞ்சோறும் மாஞாலம் மாட்டு மாஞ்சோறும் மாஞாலம் மாட்டு. மாட்டிய பிணியே ஓட்டிடும் மருந்து ஆட்டிய வடுவினை அறவழி பருந்து வாட்டிய துயர்கள் வாடும் ஆட்டிய மாரியம்மனை பணியவே ஆட்டிய மாரியம்மனை பணியவே. பணியணிந்த வாகத்தாள் பங்கையத்தாளேத்தின் துணினே கொள்வுள்ளந்தா தூர்க்கும் பிணியை அணிமணிகள் ஆகத்தை அக்கமாக்கும் அந்தாள் துணியுள்ள தோராகும் தே துணியுள்ள தோராகும் தே. தேர்ந்த ஞானமும் பெருங்கொள் வெற்றியும் ஓர்ந்த கல்வியும் உயர்ந்த உள்ளமும் ஆர்ந்த செல்வமும் அருங்கை சேர்ந்த மாரியம்மனே அருளே, மாரியம்மனே அருளே. அருளேந்து அங்கரம் அன்பு நிறை செங்கண் செருபயம் நீக்கிடும் செங்காந்தல் கொத்தா ஒரு பாசமேந்திடுங்கை அங்குசபாணி ஒரு தேவி மாரியம்மா உற்ற துணையாய் நறுவூர் கருங்கை நடு நின்று காக்கும் இருவூர் உறைவோர் உரை போம் துணி போம் செருபோம் கரை போகும் கா கரை போகும் கா. காண முடியாத காட்சி நீ துயரற காண வந்து உருவாகும் காட்சி நீ அரக்கர் மாள வந்திடும் காமாட்சி நீ மறையும் ஆள வந்திடும் கோலாட்சி மீனாட்சி ஆள வந்திடும் கோலாட்சி மீனாட்சியே. மீனாட்சி செய்வதால் மாமரை பூத்தலால் தேனோரும் தன்மையால் தண்ணீர்மை வானோடு வேண்டும் என்ன நாடுபவர் வானுயர் நீக்கும் வகையால் ஏழுலகா தன் குல கண்டே.
கண்டேன் திண்டோள் எண்டோள் சண்டியே வெண்டேன் வேண்டேன் கொண்டேன் உண்டேனே விண்டோருண்டோ திண்டேன் சண்டிகை பண்டோர் முண்டேன் கொண்டோர் சண்டியே. சண்டியேறு வாகனமும் சேற்றே இளைப்பாற பண்டியேறி சென்றங்கு பார்க்காக்கும் திண்டிர சகடமுருள் சீர்தேரோர் செய்யோளை கண்டு திகழருள் பெற்றுயர்ந்தார் சண்டி. சண்டியே கரை கொள் கண்டியே அருள் சாமுண்டியே தீதிக்குள் தண்டியே தீனங்கா அண்டியே கூரைகள் மண்டியே கலங்கி மண்டியே இடுவேன் தண்டியே அரியே. அரியேறும் மாரியம்மாள் வினை கூறு திரியான் மாசேரிடம் போந்தாரை சொறிவார் திருமுன்னிரு தனலில் ஏறியோர் வார் காண்பார் கரியும் பெரு சொறிவார் கடி கரியும் பெரு சொறிவார் கடி. களிக்கும் அன்பருக்கும் களிக்கும் வம்பருக்கு கிளிக்கும் துன்புறும் கிளிக்கும் தன்கரும் அளிக்கும் என்புற குளிக்கும் துன்பமும் குளிக்கும் என்புதார் களிக்கும் மாறியே.
மாறி எங்கும் ஏழைக்கு மாறி என்று காட்டாயோ, முறி சூழி கோழைக்கு வீரத்தை வாரி வாய் வாரியாக பிள்ளை நிறை வாரி வாய் கோழையெல்லாம் பாரிலுள்ளோர் பாரிலுள்ளோர் கெட்டுயரக்கா. காக்கும் மாரியே கடுதினில் வருகவே, ஆக்கும் வாரியே அடிப்பெயர்ந்தருள்கவே, வீக்கும் காளியே விரைவினில் வருகவே, மாக்கள் ஆகிய மறையன வருகவே. வருகவே நந்து வரும் வன்கை தருணி, அருகவே முந்து வினை ஆர்பகை நீங்கே, பெருகவே கந்த மனம் பேறுகள் ஓங்கே, தருகவே தருகவே பந்த மறுத்தாள். தாழ்பணி மடந்தையர் தனதரு முன்றிலில் நான் மலர் பரப்பிட நறுங்கணவர் முறை வாழன உடனுற வளைந்திடு கதிரின் தாழென வணங்குவார் வரந்தாதேவியே வரந்தாதேவியே. தேவியனின் சேவடியே தேடுவாரின் ஆவியே ஆவியெல்லாம் நாடிடும் ஆரமுதே அங்காளி, பாவியே நிப்பாரோர் தம் பாவமோட பண்புரை கோவியே தாழ் சேர்ந்தேன் பணிந்து பணிந்து.
பணிந்தவர் பணியணி பணித்தொடை பராபரி பணியுவர் பணியணி பணி செய்ய பரவினர். பிணிதனி எளிமை போக்கும் மாறியும் தெளிதனை மணித்திட துணியாய் செய்தனளே துணியாய் செய்தனளே துணியாய் செய்தனளே. ஏ செய்தனளே சீருலகில் செய்யருளே செய்யவள் செய்தனளே சீருராத செய்தனளே செய்யளே செய்பயிர்கள் சீர்வளர பெய்தனளே மாறியனே சேனன்றி சேனன்றி சேர்த்தாள் நம் உச்சி. உச்சி தீவில் அச்சியேறவன் வந்து அச்சுக்கான எச்சினை இவன் இக்கொச்சையன் நச்சும் அச்சுதை தாழ் காண பச்சிலை காரியே பசைத்ததின் கருங்கை பச்சிலை காரியே பசைந்ததின் கருங்கை கருங்கையம்மா அம்மா.